Shobha, JIPMER மருத்துவமனையில் ஜூனியர் ரெசிடெண்ட்டாக இருக்கேன். நமக்கு தெரியும், இந்தியா ஃபுல்லாக வந்து எல்லா டாக்டர்களும் போராட்டம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கல்கட்டா இன்சிடெண்ட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த இன்சிடெண்ட் எல்லாருமே போராட்டம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் எடுத்துகிட்டு நேற்று வந்து எல்லா டாக்டரையும் அவங்களோட பணிக்கு போகிற மாதிரி வேண்டுகோள் விடுவிச்சாங்க. அவங்க மேலே முழு நம்பிக்கை வச்சு நாங்கள் வந்து எங்கள் போராட்டத்தை, அதாவது ஓபிடி எல்லாம் புறக்கணித்து நாங்கள் பண்ணிகிட்டு இருந்த அந்த போராட்டத்தை கைவிட்டு மக்கள் நலனை கருத்தில் கொண்டு நாங்கள் வந்து ஓபிடி சர்வீஸஸை திரும்ப பண்ண ஆரம்பித்தோம். அப்படின்னா நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிடுறோன்றது அர்த்தம் கிடையாது. அந்த போராட்டம் நடத்திட்டு இருக்க வழியை தான் நாங்கள் மாற்றிட்டு இருக்கோன்னு அர்த்தம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லோரும் கூடி அமைதியான முறையில் மெழுகுவர்த்திகளை ஏற்றி அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தணும். அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தணும். இந்த போராட்டம் இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். அந்த அந்த பெண்ணுக்கு கிடைக்க வேண்டிய நீதி, பெண் மருத்துவருக்கு கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்கிற வரைக்கும் எங்களோட போராட்டம் இந்த அற வழியை நடந்து கொண்டே தான் இருக்கும். Thank you.
We have more candles.
Uh, I just want to make sure that uh, uh, silence is not a, just a think of thing.
For ten fifteen minutes per day to remind us that what has happened and what we are standing for.
So
For ten fifteen minutes per day to remind us that what has happened and what we are standing for.
we expected our silence will bang with a very big sound, and that will uh,
Whenever you pray to God or Almighty or Allah or Bhagwan, just put one prayer for her every day. Was involved, get the punishment, and we will be remembering her forever. Anybody?